Makkal Weatherman வானிலை அறிக்கை. குறிப்பாக நேற்று எந்தெந்த மாவட்டங்களில் எந்தெந்த தாலுக்கா மற்றும் எந்தெந்த பகுதியில் மழை பெய்துள்ளது என்பதை மழை அளவுகள் தற்போது கிடைத்துள்ளது. அதன்படி செங்கல்பட்டு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் பெரும்பாக்கங்கிற இடத்துல பத்து சென்டிமீட்டர், அது பத்தே முக்கால் சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக நெல்லிக்குப்பங்கிற, அதாவது செங்கல்பட்டு மாவட்டத்தில் நெல்லிக்குப்பம் வந்து நாலு சென்டிமீட்டரும், மம்மம்பாக்கங்கிற இடத்துல அஞ்சு சென்டிமீட்டரும், காட்டாங்குளத்தூரில் மூணு சென்டிமீட்டரும், சிங்கப்பெருமாள் கோயில் அந்த செங்கல்பட்டு மாவட்டம் எல்லாமே என்ன சொல்கிறது நாலு சென்டிமீட்டரும், மாண்டூஸில் வந்து அஞ்சு சென்டிமீட்டரும், காவத்தூரில் ரெண்டு சென்டிமீட்டரும், பெருங்காக்கம்ங்கிற இடத்துல அஞ்சு சென்டிமீட்டரும் மற்றும் அச்சரைப்பாக்கம் ரெண்டு சென்டிமீட்டரும் மற்றும் ஆலியண்டத்தூருங்கிற இடத்துல ஆறு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. மற்றும் பெரம்பலூர் மாவட்டம் குன்னத்தில் மூணு சென்டிமீட்டரும், காடாலூரில் ரெண்டு சென்டிமீட்டரும் மழைப்பொழிவானது பதிவாகியுள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அரியலூர் பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு சென்டிமீட்டர் கொஞ்சம் சற்று ஒதுக்கி ஒதுக்கி பெய்துள்ளது, அது கிடைத்துள்ளது. மற்றும் அதற்கு அடுத்தபடியாக சென்னையை எடுத்துக்கொண்டால் பள்ளிக்கரணையில் நாலு சென்டிமீட்டரும், ஈச்சம்பாக்கத்தில் நாலு சென்டிமீட்டரும் மற்றும் உத்தாண்டியில் அஞ்சு சென்டிமீட்டரும், கதிர்வாக்கத்தில் ரெண்டு சென்டிமீட்டரும், சாத்தியங்காடு பகுதியில் ரெண்டு சென்டிமீட்டரும், பெரம்பூரில் ரெண்டு சென்டிமீட்டரும் மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தில் நாலு சென்டிமீட்டரும் மற்றும் வள்ளியூரில் ரெண்டு சென்டிமீட்டரும் மற்றும் மேல்நல்லூரில் ரெண்டு சென்டிமீட்டரும், காஞ்சிபுரத்தில் ஆறு சென்டிமீட்டரும் மழைப்பதிவாகியுள்ளது. மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் ஒசூருங்கிற பகுதியில் ரெண்டு சென்டிமீட்டரும், மலையனூரில் ரெண்டு சென்டிமீட்டரும் மற்றும் தி திருவண்ணாமலை மாவட்டம் திண்டிவனத்தில் ரெண்டு சென்டிமீட்டர், வல்லம் ரெண்டு சென்டிமீட்டர், மேலப்பாக்கம் ஒரு சென்டிமீட்டர், தையூருங்கிற பகுதியில் நாலு சென்டிமீட்டரும் மற்றும் சித்தம்பூண்டியில் ரெண்டு சென்டிமீட்டரும், அன்னையூரில் ஒரு சென்டிமீட்டரும், வசந்த கிருஷ்ணாபுரத்தில் வந்து மூன்றரை மூன்றரை முக்கால் சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா மணல் மலைங்கிற பகுதியில் ரெண்டு சென்டிமீட்டரும், திருப்பாலபந்தத்தில் ரெண்டு சென்டிமீட்டரும் மற்றும் எல்லவன சூரக்கோட்டை பகுதியில் மூணு சென்டிமீட்டரும் மற்றும் சேலம் மாவட்டம் கருமத்தூரில் வந்து மூணு சென்டிமீட்டரும், ஈரோடு காஞ்சி கோ காஞ்சி கோவிலுங்கிற பகுதியில் ரெண்டு சென்டிமீட்டரும் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில், குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் நேற்று இரவு அறிக்கையில் சொல்லியிருந்தோம், கோத்தகிரியில் அஞ்சு சென்டிமீட்டரும், எடையப்பள்ளியில் நாலு சென்டிமீட்டரும் மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதியில் ஒரு மூணு சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர் ஆவரேஜாக கிடச்சிருக்கு தகவல். மற்றும் நாமக்கல் மாவட்டத்தில் செல்லம்பட்டி அந்த பகுதியில் மூணு சென்டிமீட்டரும், நல்லூரில் ரெண்டு சென்டிமீட்டரும், திண்டுக்கல் மாவட்டத்தில் அதாவது திண்டுக்கல் பகுதியில் ரெண்டு சென்டிமீட்டரும், மதுரை மாவட்டம் குறிப்பாக ஏழுமலை அந்த இது ஆண்டிப்பட்டி பகுதி மேற்கு தொடர்ச்சி ஒட்டிய பகுதியில் மூணு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. மற்றும் வருசநாடு, அதாவது தேனி மாவட்டம் வருசநாடில் ரெண்டு சென்டிமீட்டரும் மற்றும் அது சுற்றுவட்டார பகுதியிலே இன்னொரு இடத்துல அஞ்சு சென்டிமீட்டரும், கொத்தம்பட்டியில் ரெ ரெண்டரை சென்டிமீட்டரும் மற்றும் வாழைக்கொம்பை பகுதியில் ரெண்டு சென்டிமீட்டரும் மற்றும் விருதுநகர் மாவட்டம் குறிப்பாக வாழைக்குளத்தில் ரெண்டு சென்டிமீட்டர், அருப்புக்கோட்டை பக்கத்தில் ரெண்டு சென்டிமீட்டர் மற்றும் தென்காசி மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் கல்லம்புலியில் ரெண்டு சென்டிமீட்டர், குற்றாலத்தில் ரெண்டு சென்டிமீட்ரு மழையானது பதிவாகி உள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் மூஞ்சிப்பட்டிங்கிற இடத்துல ரெண்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது மற்றும் தஞ்சை மாவட்டம் அதிராம்பட்டினத்தில் ரெண்டு சென்டிமீட்டரானது மழை பதிவாகியுள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது இந்த ஆடியோ பதிவானது பேசிக்கொண்ட நேரத்தில் புதுக்கோட்டை மாவட்டம் வெள்ளனூர், கீரையனூர் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் மிதமான மழை தொடங்கியுள்ளது. அதேபோல் திருவாரூர் மாவட்டம் மாநகரம் அந்த சுற்றுவட்டார பகுதியெல்லாம் ஒரு கனமழையானது பெய்து வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் கடலோர ஒட்டிய பகுதியில் இரு காற்று நிகழ்வு காலை நேரத்தில் சந்திக்கக்கூடும். இதனால் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு மிதமான மழை முதல் சற்று கனமழையானது இருக்கக்கூடும். குறிப்பாக திருவாரூர் மாவட்ட திருத்துறைப்பூண்டி மற்றும் நாகப்பட்டினம் ஒட்டிய பகுதியெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திருக்குவளை, திருத்துறைப்பூண்டி மற்றும் தலைஞாயிறு மற்றும் திரு திருப்பூண்டி பகுதியில் மழையானது பெய்து வருகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக திருவண்ணாமலை, சேந்தப்பட்டு, ஆரணி அதன் சுற்றுவட்டார பகுதியில் தற்போது மிதமான மழை பெய்து வருகிறது. அதேபோல் புதுச்சேரியிலும் மிதமான மழை முதல் சற்று கனமழையானது பெய்து வருகிறது. செங்கல்பட்டு மாவட்டத்திலும் சற்று கனமழையானது பெய்து வருகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் காஞ்சிபுரத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவானது பெய்து வருகிறது. குறிப்பாக இன்று மதியத்துக்கு மேல் மாலை இரவு நேரத்தில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்ற அறிக்கையும் வெளியிடப்படும். குறிப்பாக இதை பொறுத்த வரைக்கும் காலை நேரத்தில் குறிப்பாக அனைவரும் கேட்ட கோரிக்கையை ஏற்று குறிப்பாக காலை நேரத்தில் மழை அளவுகள் இன் இனிமேல் தினசரியானது வெளியிடப்படும். குறிப்பாக ஆறு மணிக்கு முன்னதாக வெளியிடப்படும் என தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக காலை நேரத்தில் இந்த பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிறது போன்ற பணிகளை செய்யலாம். மதியத்துக்கு மேல் தான் மழைப்பொழிவு தொடங்கும். மதிய அறிக்கையில் சந்திப்போம். மற்றும் மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்கள் உறவினருக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இதில் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். குறிப்பாக குளிர் படிப்படியாக தமிழ்நாட்டில் குறைந்து வருகிறது. வெயிலின் தாக்கம் படிப்படியாக அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாக இடிமழைக்கு சாதகமாகவும் நிகழ்வு உருவாவதற்கும் சாதகமாகவும்.